இவ்வளோ பெரிய வீட்டை வாங்குறதுக்கு 10 லட்ச ரூபா முன்பணம், 15 லட்ச ரூபா முன்பணம் அப்படிங்கிற சீனே இல்லைங்க. ஒரு ரூபா கூட முன்பணம் தேவையில்லை. கிரையத்துக்கான அமௌண்ட்டை மட்டும் ரெடி பண்ணுங்க, இந்த வீட்டை வாங்கிக்கலாம் அப்படின்னு நான் சொல்லலைங்க. அண்ணா அப்படி சொல்லி தான் எங்களே இன்னைக்கு இன்வைட் பண்ணாங்க.
ஆமாம், கண்டிப்பாக பண்ணி கொடுத்துருவோம்.
எப்படிண்ணா பண்ணி தந்துடுவீங்களா? சூப்பர்ண்ணா. வேண்டியதில்லை, 10 லட்சம் 15 லட்சம் வேண்டியதில்லை.
வேண்டியதில்லை, வேண்டியதில்லை.
ஓகேங்க, 10 லட்சம் 15 லட்சம் வேண்டியதில்லையா? எப்படின்னு சொல்லுங்க அப்படியே.
ஃபஸ்ட்டு வீட்டை பார்க்கலாம்.
ஆ ம் ஓகேங்க.
வீடு நல்லா இருக்கு, பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். எல்லா டீட்டெயிலும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். நான்
அப்போ நம்ம ஃபஸ்ட்டு வீட்டை பார்த்துடலாம். ஏன்னா வீடு பார்க்குறதுக்கே அவ்வளோ அம்சமாக இருக்குது. கிழக்கு பார்த்த மாதிரியான சைட்டு, நல்ல ஃப்ரண்ட் எலிவேஷன் பாருங்கள், வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. ஈவினிங் டைம் எல்லாம் இந்த லைட் செட்டிங்ஸோட இந்த ஏரியாவில் பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு எலகண்ட் லுக் இருக்கும் போல இருக்குது. பார்த்துடலாமாண்ணா?
கண்டிப்பாக பார்த்துடலாங்க.
ஓகே
இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா 3.5 சென்ட் இடத்துல கட்டியிருக்கோம்.
ஓகே.
3.5 சென்ட் இடத்துல வந்து 1816 சதுரடியில் 3 BHK வீடு கட்டியிருக்கோம்.
ம் ம்
இப்போ ஃப்ரண்டில் பாருங்களேன், கேட்டே வந்து பார்த்தீங்கன்னா டபுள் பார்க்கிங், கார் பார்க்கிங் இந்த மாதிரியான ஒரு பெரிய வந்து ஒரு போர்ட்டிகோ கொடுத்துருக்கோம்.
ஓகே, செம்ம சேஃபாக நல்லா பெருசாகவே இருக்குது.
ஆமாங்க. ஸோ பக்கத்தில் ஒரு கார்டன் ஏரியாவுக்கும் ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்கோம்.
ம் ம்
அது இதில் பார்த்தீங்கன்னா இந்த டைல்ஸ் இருக்குது பாருங்க, ஃப்ளோர் டைல்ஸு.
ஓகேண்ணா. ம் ம்
இதை வந்து ஃபுல் பாடி வெட்டிஃபைல் டைல்ஸ் போட்டிருக்கோம்.
ஓகே, அப்படின்னா?
அப்போ நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா டூ வீலராக நிறுத்தாங்கன்னா ஸ்டாண்டு போடுவாங்க இல்லைங்களா? ஸ்டாண்டு போடுறப்ப வந்து கீழே வந்து அந்த ஸ்டாண்டு இருக்கிற இடத்துல அடிபடுற வாய்ப்புகள் இருக்குது.
ம் ம் ஆ ஆ
நார்மல் டைல்ஸ்னால் கீழே அந்த வெள்ளையாக தெரியும். பட் இது வந்து அப்படி தெரியாது.
ஓகே ஓகே.
ஸோ அதனால் வந்து இந்த ஃபுல் பாடி வெட்டிஃபைல் டைல்ஸ் போட்டிருக்கோம். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஸோ 3 கலர் காம்பினேஷனில் கரெக்டாக கட் பண்ணி டிசைன் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா போட்டிருக்கோங்க.
ம் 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 சூப்பர்ண்ணா.
தென் வந்து ஃப்ரண்ட் டோர் வந்து பார்த்திங்கன்னா தேக்குட்டில் பண்ணியிருக்கோம்.
ம் ஓகே. ம்
ஸோ அதே மாதிரி கார் பார்க்கிங்கில் பார்த்தீங்கன்னா போர் போட்டிருக்கு. 350 அடியில் வந்து போர் போட்டிருக்கோம்.
ம் ம் ஆ ஓகே.
7000 லிட்டர் சம்பு பண்ணியிருக்கோங்க. ஸோ வீட்டை சுற்றி நல்ல ஸ்பேஸ் இருக்குது.
ம் ம்
வெளியிலேயே வந்து ஒரு அவுட்டர் டாய்லெட் பாத்ரூம் கொடுத்துருக்கோங்க.
ஓகே.
வாங்க உள்ளே போய் பார்க்கலாம்.
ம்
ஸோ இது பாருங்களேன் எப்படி இருக்குங்க.
சூப்பராக இருக்குது, நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குது. ஹால்னால் இப்படி தான் இருக்கணும், அந்த மாதிரி இருக்குது. இதோட சைஸ்னா?
ஸோ இது வந்து 16க்கு 16 நம்ம ஹால் பண்ணியிருக்கோம்.
ம் ஓகே
ஸோ இதில் வந்து ரூஃப் வந்து பார்த்திங்கன்னா 11 ஃபீட் வச்சுருக்கோம். இப்போ யூஸ்வலாக வந்து 10 ஃபீட் வைப்பாங்க.
ஓகே.
அப்போ ஃபால்ஸ் சீலிங் பண்ணோம்னா ஹைட்டு கம்மியாக தெரியும்.
ம் ம்
ஸோ அதனால் இப்போ 11 ஃபீட் வச்சு அதுக்கு ஃபால்ஸ் சீலிங் பண்ணி ஒரு கலர் காம்பினேஷன் லைட்டிங்லாம் வச்சு பண்ணியிருக்கோம்.
ஓகே. ம் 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 ம்
ஸோ அதே மாதிரி வந்து அங்கே ஒரு டிவி யூனிட் பண்ணியிருக்கோம்.
ஓகேண்ணா.
ஸோ ஒரு ப்ரீமியம் லுக்கில் வந்து பார்த்திங்கன்னா பண்ணியிருக்கோங்க.
ம் ம்
ஸோ இந்த சைடு பாருங்களேன், ஃப்ரெஞ்ச் விண்டோ, இவ்வளோ பெரிய விண்டோ பண்ணியிருக்கோம்.
ஆமாம்,
நார்மலாக வந்து ஈஸ்ட் ஃபேஸிங் சைடு வந்து கொஞ்சம் நல்லாவே வெளிச்சம் இருக்கும். பட் இதுனால வந்து எப்பயுமே வந்து வீடு வந்து நல்லா வெளிச்சமாக இருக்கணுங்கிற ஒரு கான்செப்டில் வந்து ஃப்ரெஞ்ச் விண்டோ இதில் பண்ணியிருக்கோங்க.
வெளிச்சம் இருக்கும். ம் ம் ஓகே, சூப்பர்ண்ணா.
ஸோ இங்கே பாருங்கள், பூஜா ரூம் இருக்குது.
ம் ம்
இது வந்து 3x4 Pooja room plus ஒரு செல்ஃபு, ஸ்டோரேஜு, லைட்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செட் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்கோங்க.
okay. ம் ம் கொடுத்தாச்சு. ம் ம்
அப்படி இங்கே வாங்க. இது 10x16 kitchen cum dining. So கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா மாடுலர் கிச்சன் பண்ணியிருக்கோம்.
okay. ம் ம் ஓகே.
ஸோ ஸ்டோரேஜோட எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பண்ணியிருக்கு.
ம் ம்
ஸோ இதில் வந்து மேலே வந்து பார்த்திங்கன்னா லாஃப்ட்லாம் கவர் பண்ணியிருக்கோம். ஃபுல்லாக எதுவுமே எந்த ஜாமானும் வெளியில் வைக்க வேண்டியதில்லை.
ம்.
கிச்சனை ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ இருக்க மாதிரி சிம்னி முதல் கொண்டு மாட்டி வச்சுருக்கோம்.
ஸ்டோரேஜ்க்கு பஞ்சமே இல்லை. ஓகே, சூப்பர் சூப்பர்ண்ணா.
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாஷ் பேசின், இது வந்து ஒரு டைனிங் ஏரியா.
ம்.
ஸோ இங்கே டைனிங் போட்டுடலாம்.
ஓகே, இந்த இடத்துல டைனிங் ஏரியா கவர் பண்ணிக்கலாம். ம்.
அப்படியே வாங்க அடுத்த ரூமையும் பார்த்துடலாம்.
ஓகே.
ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஷ் டேங்க் வைக்கிறதுக்காக ஒரு சின்ன ஸ்டோரேஜ் கொடுத்துருக்குங்க.
ஓகே, இது ஃபிஷ் டேங்குக்காக.
ஃபிஷ் டேங்க் வச்சுக்கலாம், வேறு ஏதாவது டெக்கரேட்டிவ் ஐட்டம் வச்சுக்கலாம். அது ஸோ ஒரு பேக்ரவுண்ட் வந்து ஒரு ஃப்ளவர் பெயிண்டிங் வந்து பண்ணியிருக்கோம்.
ஓகே, சூப்பர்ண்ணா.
ஸோ இது ஆமாங்க.
என்ட்ரன்ஸ்லேருந்து வர்றப்ப எப்படி அட்ராக்டிவாக இங்கே ஒரு ஃபிஷ் டேங்க்கு.
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா master bedroom,
சூப்பர். ம்.
10 by 16 master bedroom.
ஓகேண்ணா.
இதில் வந்து 4 டோர் வார்ட்ரோப் கொடுத்துருக்கோம். 4 டோர் வார்ட்ரோப்பு ப்ளஸ் அது வந்து பக்கத்தில் வந்து மேலே லாஃப்ட்டும் கவர் பண்ணியிருக்கு.
ம் ம்.
இங்கே வந்து ஒரு டேபிள் கொடுத்துருக்கோம். நம்ம அயன் பண்ணுறதுக்கு இல்லை ஒர்க் ஃப்ரம் ஹோம் உட்காந்தோம்னா கம்ப்யூட்டர் வச்சு கூட யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு டேபிள் கொடுத்துருக்குங்க.
ஓகே. ஓகே.
ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்டாச்சு பாத்ரூம் டாய்லெட்.
ம் ம்.
ஸோ இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம 11 ஃபீட்டுக்கும் டைல்ஸ் ஒட்டியிருக்கோம். யூஸ்வலாக வந்து அவ்வளோ பண்ண மாட்டாங்க, 7 ஃபீட் தான் பண்ணுவாங்க. நம்ம 11 ஃபீட்டும் வந்து பார்த்திங்கன்னா டைல்ஸ் பண்ணி இங்கே வந்து ஒரு ஸ்டோரேஜ் இதெல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம் நம்ம.
ஆமாம். ஓகே. ஓகே, நமக்கு பார்த்த வரைக்கும் இந்த வீட்டில் வந்து வெளிச்சத்துக்கு குறையில்லை, அதே மாதிரி ஸ்டோரேஜுக்கு குறையே இல்லை.
ஆமாங்க.
எல்லா இடத்துலையும் ஸ்டோரேஜ் கொடுத்துருக்கு.
அப்புறம் இந்த ஸ்டேர் கேஸ் கீழே பாருங்கள்,
ஆ,
யூபிஎஸ் வைக்கிறதுக்காக ஒரு ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்கோம்.
இங்கே ஒரு ஸ்டோரேஜ். ம்.
இருக்கிற இடத்துல வேஸ்ட் பண்ணாமல் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுற மாதிரி வந்து பண்ணியிருக்கோம்.
ஓகே.
வாங்க வந்து மேலே போகலாம். ஸோ இது எஸ்எஸ் ஹேண்ட் ரைல்ஸ் பண்ணியிருக்கோம்.
ம் ம்.
இப்போ இது மாதிரி ஸ்டெப்பு வந்து பார்த்திங்கன்னா லெபோத்ரா கிரானைட் நம்ம பண்ணியிருக்கோம் அதில்.
ஓகே.
ஸோ நான் ஸ்கிட்டபிள் வழுக்காது.
ஓ, ஓகே.
அதே மாதிரி வந்து ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைமண்ட் டிசைன் கொடுத்து கட் கொடுத்து ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்கோம்.
ஓகே, நான் ஏதோ அதில் லைட் செட்டிங்ஸ் பண்ணியிருப்பீங்க போல இருக்கு அப்படின்னு நினச்சேன்.
இல்லை இல்லை. ஸோ இது பார்த்தீங்களா லைட் இங்கே வச்சுருக்கோம் பாருங்கள்.
ஓகே, இங்கே ஹேங்கிங்கில்.
ஆமாங்க.
சூப்பருங்க, வேறு மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கே.
ஸோ இந்த வாலும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஆர்ட் பெயிண்ட் பண்ணி ஒரு ப்ளசண்ட்டாக இருக்கிற மாதிரி பண்ணியிருக்கோம்.
ம் ம். ஓகே.
ஸோ இங்கே வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து இது லிவிங் ஏரியா, சின்ன லிவிங் ஸ்பேஸ் கொடுத்துருக்கு.
ம் ம்.
இங்கே மறுபடியும் வந்து மேலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 by 16 ஒரு பெட்ரூம் இருக்குது, மாஸ்டர் பெட்ரூம்
ஓகே, கீழே பார்த்தா அதே பெட்ரூம்.
அதே அளவு. ஸோ இதில் வந்து ஸ்லைடிங் வார்ட்ரோப்ஸு
ஓகே, அது வந்து இப்படி ஓப்பன் டைப்பில் இருந்தது, இதில் ஸ்லைடிங் டைப்பு.
அதில் கொடுத்துருக்கோம். இது ஸ்லைடிங்கில் கொடுத்துருக்கோம். ஸோ மேலே வந்து பார்த்திங்கன்னா வார்ட்ரோப்ஸ் அதுவும் கவர் பண்ணியிருக்கு.
ம் ம்.
ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன டிவி யூனிட் கொடுத்துருக்கு பெட்ரூமுக்கு.
ஓகே, அந்த பெட்ரூமில் எக்ஸ்ட்ராவாக இது ஒரு டிவி வாங்கினது மட்டும்.
ஆமாம்.
ஓகே.
ஸோ இங்கே வந்து அஸ் யூஸ்வல் கீழே இருந்த மாதிரி ஒரு டேபிள் ஒர்க் ஃப்ரம் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் ம். ஓகே.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா சேம் வந்து அட்டாச்சு பாத்ரூம் டாய்லெட். இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா 11 ஃபீட் வரைக்கும் நம்ம ஒட்டியிருக்கோம்.
ஓகே, சேம் ரெப்ளிகா கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்த மாதிரி.
ஆமாம், கீழே இருந்து அப்படியே மாதிரி.
ஓகே.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்கோம். வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம். வாஷ் பேசின் ஒன்று எக்ஸ்ட்ரா வேணால் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி.
ம் ம். ஓகே.
இது வந்து பார்த்திங்கன்னா third bedroom, kids bedroom.
Okay.
இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா வார்ட்ரோப்ஸ் கொடுத்துருக்கு. யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவு 3 பெட்ரூம்லேயும் இதில் வார்ட்ரோப் கொடுத்துருக்கோம்.
ஆ ஆ.
மேலே லாஃப்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா கவர் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
சேம் இது வந்து அட்டாச் பாத்ரூம் டாய்லெட்.
ஃபுல் டாப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுலேயும் வந்து டைல்ஸ் ஒட்டியிருக்கு.
ஆமாம்.
ஸோ இங்கே இதில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று கொடுத்துருக்கோம்.
ம் ம்.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் இதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு ஸ்டோரேஜ் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த சிட்டிங் ஏரியாலேயும் ஸ்டோர் பண்ணிக்கிற மாதிரியான ஒரு ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்கோம்.
ஓகே.
உட்காந்துக்கலாம், கொஞ்சம் திங்ஸ்லாம் போட்டு கொஞ்சம் ஸ்டோர் பண்ணிக்கலாம்.
ம் ம்.
ஸோ அந்த மாதிரி.
இன்டீரியர்ஸ்க்கே வந்து பயங்கர மெனக்கெட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. ஒன்று ஒன்று சொன்ன மாதிரி எங்கேயுமே ஸ்பேஸ் வேஸ்ட் ஆகலை, சின்ன ஸ்பேஸ் கூட வேஸ்ட் ஆகாமல் ஸ்டோரேஜ் யூனிட்டாக யூஸ் பண்ணிக்கிற மாதிரி தான் கொடுத்துருக்கீங்கல்ல.
ஆமாம், இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஓப்பன் பால்கனி.
ஓகே,
இது பாருங்கள் வீடு எவ்வளோ வெளிச்சமாக இருக்குன்னு, ஈஸ்ட் ஃபேஸிங்கு.
அதுதானே நான் கீழேயும் நல்ல வெளிச்சமாக இருக்குது, மேலேயும் பாருங்க அப்படி வெளிச்சம் குறையாம இருக்குங்க. ஒவ்வொரு ரூமுக்கும் அவ்வளோ வெளிச்சமாக இருக்குது. சரி,
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஓப்பன் பால்கனி.
ஓகே,
ஃப்யூச்சரில் ஏதாவது எக்ஸ்டெண்ட் பண்ணி ரூம் எடுக்குன்னா கூட அவங்க இருக்கிறத எடுத்துக்கலாம் அந்த மாதிரி.
எடுத்துக்கலாம்.
ஸோ சுற்றி பாருங்கள் எவ்வளோ வீடு இருக்குது பாருங்கள்.
பெரிய கேட்டட் கம்யூனிட்டியில் நான் Karamadai யிலேயே சூப்பருங்க.
ஆமாம் ஆமாம்.
வியூவும் நல்லா இருக்குது. ஒரு மவுண்டைன் அப்படியே ஒரு ஹில் வியூ இருக்குது. ஸோ ஏராளமான வீடு இருக்குது முக்கியமாக.
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மேலே போகிறதுக்கு ஒரு ஸ்டேர் இது.
ஓகே, ஸ்டெப்ஸ். ம் ம்.
இங்கே வந்து ரெண்டு தனித்தனி வாட்டர் டேங்க் வச்சுருக்கோம்.
ஓகே
இதில் ஒன்று போர் வாட்டருக்கு ஒன்று, நல்ல தண்ணிக்கு ஒன்று.
ஓகேண்ணா, இது எல்லாமே வீடை பற்றி கம்ப்ளீட்டாக எனக்கு தெரிஞ்ச இந்த கிழக்கு பார்த்த சைட்டு நல்லா ஸ்பேசியஸ். ஃப்ரண்டேஜே வந்து 36 அடிக்கு வந்து ஃப்ரண்டேஜ் இருக்குது.
ஆமாங்க.
ஆல்மோஸ்ட் ஒரு சின்ன குறை கூட சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு பக்காவாக பண்ணிட்டீங்க. அப்படி ப்ரைஸ் ரிவீல் பண்ணிட்டீங்கன்னா
சரி, இந்த வீடோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள்.
Karamadai ஏரியா, மெயினான கேட்டட் கம்யூனிட்டி. ஓகே, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நியர்லி ஒரு 1 crore நெருங்கிட்டீங்களா?
ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இது அவ்வளோதான் வருங்க. அது 91 வரைக்கும் வந்து இங்கே பண்ணுறதுக்கு வந்துடும்.
ம் ம். ஓகே
பட் இது வந்து நம்ம வந்து 78 லட்ச ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம்.
ஓகே, எப்படி?
எப்படின்னா இப்போ ஆக்சுவலி வந்து நம்ம வீடு கட்டி விற்கிறது நம்ம பிஸ்னஸ் கிடையாது, சரிங்களா?
ஓகே ஓகே. ஆ.
இது வந்து பெரிய கேட்டட் கம்யூனிட்டி. இது 75 ஏக்கர் நம்ம டெவலப் பண்ணியிருக்கோம்.
ம் ம்
அப்போ வந்து இங்கே வந்து ஒரு 4-5 வீடு கட்டுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் வர்ற இடம் வாங்க வர்ற கஸ்டமருக்கு வந்து ஸோ நம்ம இப்படி தான் வீடு கட்டலாம் அப்படின்னு பார்த்தா ஒரு ஐடியா கிடைக்கும் பார்த்தீங்களா?
ம்.
ஸோ அதுக்காக வந்து இதை கட்டின வீடு.
ஆமாம்.
அதனால தான் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்கோம். ஸோ இதை பார்த்து ஒரு மாடலாக வச்சு அவங்க பிடிச்சபடி அவங்க வீடு கட்டுவாங்க.
ஓகே, சூப்பர் சூப்பர்.
அது மாதிரி தான் நிறையா கட்டியிருக்காங்க இங்கே. இப்போ இந்த ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் ஆனதுனால இதை வந்து நம்ம கொடுக்குறோம்.
ஓகேண்ணா. ம்
ஸோ இதில் வந்து அதனால் வந்து பெரிய ப்ராஃபிட்லாம் இதில் வைக்கல. ஸோ நார்மலாக இடத்தோட காஸ்ட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் என்ன ஆச்சோ அதை மட்டும் நம்ம வாங்கிக்கிறோம்.
ம் ம். ஆ.
அதனால தான் இதில் வந்து பார்த்திங்கன்னா 100% லோன் கிடைக்குது. ஸோ இதை வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா 90 லேக்ஸ்னு போட்டிங்கன்னா அதுலேருந்து யூஸ்ஃபுல்லாக வந்து 85-90% கொடுப்பாங்க இல்லைங்களா?
ஓகே, சூப்பர் சூப்பர். ம். ஆமாம்.
அப்போ வந்து இந்த அமௌண்ட் வந்துடும்.
ஓகே ஓகே, நான் சரி செம்ம ட்விஸ்ட்டாகவே இருந்துச்சு. ஏன்னா 100% லோன் எப்படி பண்ண முடியும்னு. ஸோ அதுக்கான ரீசன் தெரிஞ்சிருச்சு இல்லைங்க. ஆனால் இந்த ஏரியாவே வந்து மிகப்பெரிய கேட்டட் கம்யூனிட்டி இது அப்படிங்கும்போது இந்த ஒரு வீடு தான் இப்போ நம்மக்கிட்ட இருக்கா, இல்லை வேறு ஏதாவது ரெடி டு மூவ்ல இருக்குங்களா?
இல்லை 2 BHK வீடும் நம்மகிட்ட ஒரு 2 வீடு இருக்குது.
ஓகே.
55 லட்ச ரூபா பட்ஜெட்டுக்கு இருக்குது, 58 லட்ச ரூபாய்க்கு இருக்குது.
ம் ம்.
பட் என்னென்னா நம்ம எதுவுமே பெரிய ப்ராஃபிட்டுக்காக நம்ம கொடுக்குறதில்ல. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா 100% லோனுங்கிறது பாசிபிள்.
ஓகே.
ஒன்ஸ் வந்து அவங்களுக்கு இன்கம் மட்டும் எலிஜிபிலிட்டி இருந்துச்சுன்னா டெஃபினட்டாக ஒரு 10-15 நாளில் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் முடிச்சிடலாம்.
ம் ம்.
ரெஜிஸ்ட்ரேஷன் முடிச்சு அடுத்த நாள் குடி வந்துடலாம் அவங்க.
ஓகேண்ணா, இந்த வீடு 78 லட்ச ரூபாங்க. இல்லை எனக்கு கொஞ்சம் பட்ஜெட் கம்மியாக தான் இருக்குது அப்படின்னாலுமே நமக்கு 2 BHK இருக்கான் 55, 58 பட்ஜெட்லலாம். ஸோ அதையும் நீங்கள் ஒன்ஸ் விசிட் பண்ணுங்கள்.
அஃப்கோர்ஸ் நல்ல வியூ. Karamadai யிலே வந்துட்டு மிகப்பெரிய ஒரு கேட்டட் கம்யூனிட்டி. எனக்கு தெரிஞ்சு இந்த மேட்டுப்பாளையம் ரோட்லேயே பெரிய ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ஃபுல்லாகவே டெவலப் ஆயிடுச்சு. எவ்வளோ வீடுங்க இருக்குன்னு பாருங்க. இந்த இடத்துல ஒரு 78 லட்சம் ரூபாய் பட்ஜெட்டில் இந்த ஏரியாலேயே இந்த மாதிரியான ஒரு வீடு கிடையாதுங்க. அஃப்கோர்ஸ் அப்புறம் என்ன வர சொல்லிடுமா நேரில்?
கண்டிப்பாக வர சொல்லுங்கள். பட் இன்னொரு பாயிண்ட் சொல்கிறேன், அவங்க வந்து இங்கே இடத்த பார்க்கட்டும், கம்யூனிட்டியை பார்க்கட்டும், வீடை பார்க்கட்டும்.
ம் ஆ ம்
வீடை பார்த்துட்டு என்னென்ன குவாலிட்டியில் பண்ணியிருக்கோம், இப்போ நான் சொன்னதெல்லாம் உண்மைதானா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்கட்டும், பக்கத்தில் விசாரிக்கட்டும்.
ம் ம் ஆ ஆ
விசாரிச்சுட்டு அவங்களுக்கு ஓகே அப்படின்னு சொன்னால் இமீடியட்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதை பண்ணி கொடுத்துடலாம்.
ஓ ஓகே.
விசாரிச்சுட்டு தான் வாங்க சொல்கிறேன்.
ஏன்னா எது ப்ராப்பர்ட்டி உங்கள் பேர் சொல்லக்கூடிய ஒரு சொத்து, நான் சொல்கிறதுக்காக நீங்கள் வாங்க வேண்டாம். வாங்க, ஏரியா ஃபுல்லாக சுற்றி பாருங்கள், கம்யூனிட்டி ஃபுல்லாக கேளுங்க, இங்கே என்ன ப்ரைஸ் போகுது, என்ன ஏது, நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், என்ன குவாலிட்டியில் பண்ணியிருக்கோம்னு எல்லாத்தையும் விசாரித்து தெரிஞ்சுட்டு நீங்கள் வாங்கினா போதும்னு சொல்லியிருக்காங்க. 100% வரைக்கும் லோனும் பண்ணித்தராங்க. இதுக்கு மேலே என்னங்க வேணும்? இந்த Karamadai மெயின் ரோட்லேயே மிகப்பெரிய கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ளே உங்களுக்கான ஒரு வீடு 78 லட்ச ரூபா பட்ஜெட்டில் இவங்களே லோன் 100% பண்ணி கொடுத்துட்றாங்க. மிஸ் பண்ணாமல் நேரில் வந்து விசிட் பண்ணணும் அப்படின்னா காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம், கால் பண்ணிட்டு சீக்கிரமாக விசிட் பண்ணுங்கள். Thank you, thank you.